வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தொகுதியிலிருந்து வந்து
எதனால
அண்ணனை பார்த்துட்டு போகலாம். அண்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்து.
பாத்துறீங்களா?
ஆ பார்த்துட்டு
இல்ல, அண்ணனை பாத்தீங்களா? அண்ணன் என்ன பேசினாரு? நீங்க பேச வாழ்த்துக்கள் சொன்னீங்களா?
அண்ணன் ஆ அண்ணனுக்கு என்னுடைய இணைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டோம்.
ஏன் இப்ப நீங்க அங்கிருந்து இங்க வந்து நேர்ல பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான். மண்ணுக்காக, மக்களுக்காக, இயற்கை வளங்களை நேசித்து இதெல்லாம் பாதுகாக்கணும், இது அடுத்த தலைமுறைக்காகவாவது நாங்கள் விட்டு போகணும் அப்படின்னு வந்து ரொம்ப நம்பிக்கையோடு எங்கள் அண்ணன் நிற்கிறாரு. நாங்கள்லாம் அவங்களுடைய தம்பிங்க, நாங்கள் களத்தில் நிற்கிறோன்னே அப்படின்றதுக்காக வந்திருக்கோம், அவரை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம்.
இப்போ திமுக வந்து இஸ்லாமியர்களின் பாதுகாவலர்னு சொல்றாங்க. இப்ப திமுக விட்டுட்டு நீங்க அண்ணனை வந்து பார்க்க வந்திருக்கீங்களே.
திமுக இஸ்லாமியர் பாதுகாவலன்னு யார் சொன்னாங்க?
இஸ்லாமியர் பாதுகாவலர் இல்லைண்ணா அவரு.
அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. அது ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்கிறாங்க. காகிதமில்ல தலைமையில் இருபத்தி ஒம்பது எம்எல்ஏ இருந்தாங்க. அடிமை இந்தியாவில் எங்களுடைய நிலை. முஸ்லீம் லீக்கு இருபத்தி ஒம்பது எம்எல்ஏ, சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர். இன்றைக்கி என்ன இருக்குது? இன்றைக்கி ஒன்றுமே இல்லை, ஒம்பது எம்எல்ஏ கூட இல்லை. காரணம் என்ன? திராவிடம் திராவிடம்னு சொல்லி நம்ம நம்மளுக்கு வந்து அழிவு பாதையில் கொண்டு சென்றது தான் இந்த திராவிடம். நம்மளுக்கு மொழியாகவும் நிற்கலை, இனமாகவும் நிற்கலை திராவிடம். மற்ற பிற மொழியாளர்கள் இங்கே வசதியாக வாழ்கிறதுக்கும் ஆளுவதுக்கு தான் அந்த திராவிடம் தேவைப்படுது தவிர தமிழர்களுக்கு ஒருபோதும் நல்லது செய்யாது. குறிப்பாக சிறுபான்மையினருக்கும் ஒன்றும் செய்யாது திமுக.
சீமான் அவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு இந்த மாற்றம் செய்வார் அப்படின்னா எந்த விஷயத்தை நீங்க சொல்றீங்க? இது முக்கியமானது அப்படின்னு ஏதாவது?
முக்கியமானது அப்படின்னு சொன்னால் எங்களை வந்து சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு எதிரான அரசியலை இன்றைக்கி பாஜக இந்தியா முழுக்க கொண்டு போகுது. ஆனால் எங்கள் அண்ணன் சீமான் வந்து நீ ஜாதியாக மதமாக நிற்காத, நீ தமிழனா நில்லு, மொழி இனமாக நில்லு, நீயும் சிறுபான்மை இல்லை, நீ இந்த இனத்தின் பெரும்பான்மை அப்படின்னு சொல்லி பாஜகவுக்கு நேர் எதிரான அரசியல், மத அரசியல் இல்லை, இங்கே வந்து மதத்துக்கு எதிரான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரே கட்சி தலைவர் எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான்.
ஆனா பொதுவா இஸ்லாமிய மக்கள் வந்து அதிகமா திமுகவை தானே ஆதரிக்கிறாங்க. ஏன் சீமான் அவர்களை ஆதரிக்கிறாங்க?
அண்ணா, அவங்க வந்து அந்த மாதிரி கிரியேட் பண்ணி வச்சுட்டாங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க, இஸ்லாமியர்களுக்கு ஒரே ஒரு பாதுகாப்பு அப்படின்னா திமுக தான் அப்படின்றாங்க.
அதாவது வந்து
சிறுபான்மை சிறுபான்மை அப்படி சொல்லியே அவங்க வந்து அந்த கட்சியை வளர்த்துறாங்க. அது வந்து சொல்ல போனால் இஸ்லாமியர்களை சிறுபான்மைன்னு சொல்றீங்களே, இப்போ ஹிந்துலேருந்து இப்போ முஸ்லீமாக மாறுறாங்க. இவ்வளோ நேரம் இவ்வளோ நாள் அவங்க பெரும்பான்மையாக இருந்துட்டு இப்போ சிறுபான்மை ஆயிடுவாங்களா? அப்பா பெரும்பான்மை, பையன் சிறுபான்மை ஆயிடுவானா? எப்படி சொல்லுங்க? இவங்க வந்து இந்த சிறுபான்மைன்ற ஒரு வார்த்தை வச்சு அரசியல் வளர்த்துக்கிறாங்கண்ணா அவங்க.
இல்ல, வாக்கு வாக்குகள் அவங்களுக்கு தான் போகுதுங்க.
ஆமாம் இருக்கு. அது வந்து இப்போ இப்போ தவறான பிம்பத்தை வந்து இன்னைக்கு பாஜக அப்படின்ற பூச்சாண்டியை காட்டி திமுக வந்து இந்த வேலையை செய்யுது. பாஜக இங்கே எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் பாஜக ஒன்றுமே இல்லை. எங்கள் அண்ணன் சீமான் தனித்து நிற்கிற மாதிரி பாஜக நிற்குமா? நின்னா அதில் எங்கள் அண்ணன் இப்போ வாங்கியிருக்கிற எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடுல பாதி வாக்கு, ஒரு நாலு சதவீத வாக்கு பாஜக வாங்குமா? அந்த தெம்பு திராணி பாஜகக்கு இருக்கா? இல்லை. இதை காட்டி ஏதாவது இந்த சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லுவாங்கல்ல, இது பூதம் வந்துடும் சாப்பிடு சாப்பிடு, அந்த மாதிரி பாஜக பூச்சாண்டியை காட்டி திமுக இஸ்லாமியருடைய வாக்கு அறுவடை செய்யுது, அவ்வளோதானே தவிர சிறுபான்மையினருக்காக திமுக இதுவரை எதுவுமே செய்யலை.
இல்ல, இப்போ இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்திருக்காரு. விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் வருகையினால சிறுபான்மையினர் வாக்கு வந்து டிஎம்கே தவிர்த்து இப்போ விஜய்க்கு போறது வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதுக்காகவே இறக்கி விடப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி திருமாவளவன் அவர்களே பேட்டியில வந்து சொல்லியிருக்காரு.
திருமாவளவன் வந்து அவரு அவருக்குன்னு ஒரு கட்சி இருக்குன்றதை மறந்துட்டார். அவர் ஒரு திமுகவுடைய ஒரு மாணவர் அணி, இந்த பாசறை அந்த பாசறை, அவர் ஒரு அணியாக இருந்துக்குன்னு திமுகவை கேள்வி கேட்டால் இவர் வந்து பதில் கொடுக்குறாரு. ஏன்னா இந்த தமிழர்களுக்கிடையே யுத்தத்தை ஏற்படுத்துறது தான் திராவிடம். திமுகவை கேள்வி கேட்டால் திமுக பதில் சொல்லாது, திருமா அண்ணன் தான் வந்து பதில் சொல்வார். ஆனால் எங்கள் அண்ணன் சீமான் அவர் வந்து எங்கள் அண்ணன் திருமா அப்படின்னு தான் சொல்லுவார்.